ஐயா அவர்களுக்கும், மிகச்சிறப்பாக நூல் ஆய்வுரை செய்த அம்மா நல்லாசிரியர் புவனேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் வந்து நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஹ் மருத்துவர் ஆஹ் நூலாசிரியர் அவர்கள் இது மாதிரி நிறைய படைப்புகளை தமிழ் உலகத்திற்கு தந்து ஆஹ் நிறைய ஆஹ் நூல்கள்லாம் எழுதிட அவர்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களையை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவ அவர் அவர் படைப்புகள் அத்தனையும் அவர் படைப்புகள் அத்தனையும் இந்த உலகம் முழுவதும் சென்று சேர வேண்டும் என்பதுதான் எங்கள் நம்மை போன்றவர்களுக்கான ஒரு ஆவல். அதுதான் உண்மை. ஏன்னா இது இதுல இதை எடுத்துட்டோம்னு சொன்னா ஒவ்வொரு குழந்தை கையில கொடுத்தாலும் அது அந்த நேற்றுக்கு அந்த புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அந்த மனித மருத்துவம், அது கண்டிப்பா ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா இதை படிக்கும்போது இதுவும் இருக்கணும். அப்போ பெண்மை தான் பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடான்னு ஏன் நம்ம சொல்றோம்?
ஆமா.
பெண்ணுகிட்ட வீரம் இருந்ததுன்னு சொன்னா அந்த எல்லாத்தையும் தாங்கிக்க முடியும். புரத்தி ஒருத்தி முரத்தினாலே புலியை துரத்தினாலே என்ற வரல அந்த பரம்பரையில் வந்தவர்கள் அல்ல நம்ம. அதனால அப்படிப்பட்ட வீரமும் விவேகமும் நம்ம கிட்ட.
எல்.